சொன்னார்கள். எனக்கு பிற்காலத்தில் 45வது வயதில் எனக்கு வள்ளல் பெருமான் ஜோதி வடிவத்தில் காட்சி அளித்தார், ஒளி தேகத்தில் காட்சி அளித்தார். 68 நாட்கள் நான் தூங்காமல் இருந்தேன். 68வது நாள் உயிர் பிரிந்தது என்று நினைக்கின்றேன். ஒரு கடுமையான இருட்டு, அந்த இருட்டுக்குள்ளார என்னுடைய உணர்வு போயிடுச்சு. நான் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தேன், முடியல. தேவார பாடல், பொன்னார்மேனி எல்லாம் பாடி பார்த்தேன், சிவனை கும்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை. அப்புறம் பிறகு சிறிது நேரம் கழித்து உணர்வு திரும்பியது. ஈஸ்வரன் நம்மளை காப்பாற்றிட்டார் என்று கண்களில் நீர் மல்க கண்ணீரோடு பூஜை அறை இருக்கின்ற திசையை நோக்கி பார்த்தேன். பூஜை அறையில் யாரும் இல்லை. ஆனால் வாயிற்படியை மறைத்து கொண்டு பெரிய ஒளி வடிவத்தில் வள்ளல் பெருமான் இருந்தார். இவர் தான் நம்மளை காப்பாற்றினாரா? இவர் ஏன் நம்மளை காப்பாற்றினார்? நான் இவரை கும்பிடலையே, நான் கும்பிட்டது சிவனை. சிவனே தான் இவரா? அல்லது சிவன் சொல்லி இவர் வந்திருக்கிறாரா? அல்லது மரணத்திலிருந்து காப்பாற்றுகின்ற இந்த வலிமையை, இந்த ஆற்றலை இவருக்குத்தான் சிவன் கொடுத்திருக்கிறாரா என்று பல சந்தேகங்கள் எனக்கு ஏற்பட்டன. சரி, அது இருக்கட்டுங்க ஐயா. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இவர் ஒரு நீதிபதியாக இருந்தவர். ஒரு வழக்கை எப்படி ஒரு நீதிபதி தீர்க்கின்றார்? சான்று இருக்கா? கொலையை நீ பார்த்தியா? பார்த்தேன், ஆமாம் என்று சாட்சி சொன்னால் தீர்ப்பு சொல்லிவிட வேண்டும். பார்த்த சாட்சி நான் இருக்கேன், எனக்கு தெரியும். அவரை நான் ஒளி தேகத்தில் பார்த்துருக்கிற, இறந்து போன என்னை அவர் காப்பாற்றினார், அதுவும் எனக்கு தெரியும். நான் ஒன்றும் பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை.